கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் திமுக சார்பாக அதேபோல் எங்களது பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின் பேரில் நானும் அதேபோல் மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அருண் குமார் அவர்களும் அதேபோல் அம்மன் ரஜன் அவர்களும் மூன்று பேரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து ஒரு மனு அளித்தோம் அதில் பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் வீடு வீடாக போய் இப்போ ஃபார்ம் கொடுத்துட்ருக்காங்க அந்த மனுக்களை வீடு விடாக கொடுத்த பின் அது முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே தான் அந்த மனுக்களை பொதுமக்களிடம் அந்த ஓட்டஸ்ட்டு வந்து திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம் என்ன சில இடங்களில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் வந்திருக்குது ஒரு பல கட்சியை சேர்ந்த பிஎல்ஏ ஏஜென்ட் இருக்காங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டவங்களாம் இருக்காங்க அவங்க போய் சில வரைக்குள்ளே ஒட்டுக்காக கலெக்ட் பண்ணி அவங்க உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க வேண்டாதவங்களை மனுவெல்லாம் அவங்களே தூக்கி வேறு மாதிரி பண்ணிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்காங்க கம்ப்ளைண்ட் வந்தது அந்த அடிப்படையில் அதிகாரிகள் தான் அதை திரும்ப பண பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி மனு அளித்துள்ளோம் அதே போல் நிறையா கூலி வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க வேலை செல்வம் இருக்காங்க அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு மேலே தான் வர்றாங்க ஆகவே இவங்க அதிகாரிகள் வந்து ஒரு நாலு மணி பார்க்கல போகிறாங்க ஆகவே அந்த ஆறு மணிக்கு மேலேயும் வீடு விடா சென்று அந்த மனுக்களை கொடுப்பது திருப்ப பெறுவது என்று அந்த வேலையும் அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்கோம் அதே போல் எங்களது கோவை மாவட்டத்தில் ஆரஸ்வரம் பகுதியில் பிஎல்ஓ ஏஜென்ட் அதாவது அதிகாரி போய் வீடு வீடாக போய் அந்த மனுக்களை கொடுக்கும்போது திமுக பிஎல்ஏ ஏஜெண்ட் அந்த அதிகாரியோடயே போய் திமுக நோட்டீஸு கொடுக்குறாங்க அது ஆதாரத்தோடு நாங்கள் அதே கலெக்டர்ட்டு காமிச்சிட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறோம் இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சி திறந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இதை வந்து நடுநிலைமையோடு சரியான முறையில் அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இப்பொழுது நாங்கள் அண்ணா அதிமுக சார்பாக மனுவை அளித்துள்ளோம் இது எந்த வகையிலும் எந்த வகையிலும் இப்போதான் ஆரம்பிச்சிருக்குதே இனிதான் தெரியும் கண்டிப்பாக எப்பவுமே வந்து உங்களுக்கு திமுக பொறுத்தளவுக்கு இந்த வாக்கள் சேர்ப்பது நீக்குதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க அந்த மாதிரி வேலையில பண்ணுவாங்க ஆகவே இந்த முறை அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் எனக்கு தேர்தல் ஆணையம் அந்த இதையை கொண்டு வந்திருக்காங்க தேர்வு கொடுத்துருக்காங்க அதில் நொட்டிங்கன்னா கண்ட ரெண்டாயிரத்தி நாலு நாள் எடுக்கிறது இதில் வந்து சரியாக செய்ய வேணுங்கிறது தான் எங்களை பொறுத்தளவுக்கு நடுநிலைமையோட சரியாக செய்ய வேண்டும் தான் எங்களுடைய கட்சியோட கோரிக்கை பொது பொதுச்செய கோய கோரிக்கை அதாவது இந்த மாதிரி சம்பவம் கோயமுத்தூரில் நடந்திருக்க கூடாது இதை வந்து காவல்துறை கோட்டை விட்டு விட்டது இப்போ ரோ கிடையாது அந்த ரோந்து போகிறதே இல்லை அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அந்த அங்கே அருகில் இருந்தக்கூடிய அந்த மதுக்கடையும் அதே போல் எங்கே பார்த்தாலும் கஞ்சா இதில் தான் இந்த தவறு நடக்குது இதை தடுக்காத வரையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி எல்லா பக்கம் வந்துருக்குது இருக்குது கோவை மாவட்டம் அமைதியான மாவட்டம் இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இங்கே சமீபமாக இல்லை அதே போல் அண்ணா ஆட்சியெல்லாம் எடப்பாடி ராமதாக இருக்கும் கோயம்புத்தூர் அரசுபுர போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் ஒன் போலீஸ் ஸ்டேஷனில் மத்திய அரசு விருது வாங்கினாங்க இப்போ எடப்பாடி ரமதாச்சியாக இருக்கும் அம்மா இருக்கும்போதும் கடுமையாக வந்து காவல்துறை நல்லா செயல்பட்டாங்க இன்னைக்கு காவல்துறை கைகள் கட்டப்பட்டுருக்குறது சூழ்நிலை தான் இருக்குது ஆகவே காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடனடியாக நாங்கள் பிடிச்சிட்டோம் அவங்கள சுட்டு சொல்லி ஒன்று வந்துச்சுருக்காங்க குற்றவாளிகள் உடனடியாக பிடிக்க வேண்டும் கைது செய்ய வேண்டும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்களை பொதுச்சியார் எடப்பாடியா சொன்னாங்க நாங்க எல்லாருமே பொதுமக்கள் நாங்கள் எல்லாருமே வலியுறுத்திருக்கோம் மாற்றுக்கிறதுல அவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்லாமல் இருக்கணும் அதே போல இனிமேல் இந்த மாதிரி அவங்க யாரும் செய்யக்கூடாதவர்கள் தண்டனை இருக்கும் ஐந்து மணி நேரம் வந்து காவல்துறை தேடிய வந்து அந்த மாணவிகள் நீக்க முடியல அந்த மாணவியை தான் தப்பிச்சு வந்திருக்காங்க காவல்துறை வந்து முழுவதுமாக வந்து பணி செய்யலாம் அதற்கான எங்க பொதுச்சியார்கள் வந்து அந்த எடப்பாடியார்கள் அதை வந்து சரியான முறை சுட்டி காட்டிருக்காரு அதாவது காவல்துறை முற்றிலும் செயல்நடத்த விட்டு காணிக்கிறேன் அதாவது இனியாவது காவல்துறை முடித்துக்கொண்டு யாருக்கும் வந்து பொதுமக்கள் வரிபணத்தை சம்பளம் வாங்குறாங்க யாருக்கும் அடிப்பணியாமல் நடுமையோடு மக்களுக்கு பாதுகாப்பாக நல்ல ரோந்து போய் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் தடுக்க வேண்டும் மது விற்பனை அதிகரிச்சுட்டே வந்து கூட்டு பாலியல் சம்பவம் நடந்த இடத்துல கூட சட்டவிரோதமாக ஒரு தனியார் மதுபான விடுதியே நடந்துட்டு இருந்திருக்கு இல்ல அதான் அதுதான் அது அந்த அதாவது அனுமதி இல்லாமல் அந்த மதுபான விடுதியை நடத்துக்கு நீங்கள் சொல்றீங்க அதுதான் நாங்களும் கேள்விப்பட்டோம் அந்த மாதிரி எல்லாம் உடனடியாக அந்த மாதிரி இருக்கிறதுல உடனடியாக தடை செய்ய வேண்டும் இதையெல்லாம் முற்றிலும் ஒழிக்க வேண்டும் அப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்காது இனியாவது காவல்துறை விழித்து கொண்டு இன்றைக்கி கோவை மாவட்ட மக்கள் அமைதியான மக்கள் அமைதி விரும்பக்கூடிய மக்கள் அன்பானவர்கள் இன்றைக்கி யார் வெளியேந்து வந்தாலும் அரவணைக்கூடியவர்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய வெளிநாட்டவர்கள்லாம் தொழில் பண்ணுறதுக்கு இங்கே இருக்காங்க தொழிற்சாலை அதிகமாக இருக்குது மருத்துவமனை அதிகமாக இருக்குது இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதனால தான் இன்றைக்கி எடப்பாடியார் இருக்கும்போதோ அம்மா இருக்கும்போதோ அதேபோல் எடப்பாடியார் முதலமைச்சர் ஒரு கேட்ட திட்டங்கள்லாம் கொடுத்து இவ்வளோ வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம் கோயம்புத்தூருக்கு கத்தனை பாலங்கள் சாலைகள் என்று வளர்ச்சி திட்டங்கள் இன்னைக்கு ஏராளமான அண்ணா திமுக ஆட்சியில் எடப்பாடியாக இருக்கும்போது கொடுத்துருக்காரு இன்னைக்கு திமுக ஆட்சியில் எந்த திட்டம் கொடுக்கல சட்டம் ஒழுங்காது இன்னைக்கு சரியா இருக்குன்னா அது இல்லை இனியாவது காவல்துறை விடுத்துக் கொள்ள வேண்டும்